நிறைய பேருக்கு பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் சர்ச் இல்லை தெரியுமா? காரணம் நிறைய பேர் என்ன சொல்லுவோம் தெரியுமா? நான் பைபிளை இப்போ எடுக்க முடியறதில்ல, எனக்கு வருத்தம் இருக்குது, ஆனா எனக்கு வேலை அந்த மாதிரி, எனக்கு அந்த மாதிரி. நான் சொல்ற எதற்குமே காரணம் சொல்லாத நீங்களும் நானும் ஆண்டவரை நேசிக்கிறதுக்கு மட்டும் எப்படி காரணம் சொல்லலாம்? சிஸ்டர், ஒரு சிஸ்டர் சர்ச்சில் வந்துட்டே இருந்தாங்க. ஆரம்ப ஊழியம், அவங்க ரொம்ப ஊழியம் செஞ்சவங்க. அப்போ அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ரொம்ப நாள் தடையா இருந்துச்சு. சரி, அவங்க மேலே ரொம்ப இரக்கம் வந்துச்சு எனக்கு. அவங்களுக்காக ஜெபம் பண்ண ஆரம்பிச்சேன். ஆண்டவரே, இவ்வளோ ஊழியம் செஞ்சு இவ்வளோ ஆண்டவருக்காக வாழ்ந்தவங்கல்ல, இவங்களுக்கு ஒரு குழந்தை நீங்கள் தந்தீங்கன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஒரு 2 months ஜெபம் பண்ணியிருப்பேன். ஆண்டவருடைய கிருபையினால ஆண்டவர் வந்து அவங்களுக்கு ஒரு குழந்தைய வயிற்றுல உருவாக்கி, அவங்களாம் அந்த குழந்தை வயிற்றுல உருவானதுலேருந்து நிறைய காம்ப்ளிகேஷன், நிறைய பிரச்சனை இருந்துச்சு. ஆனால் ஆண்டவர் வந்து ஒவ்வொன்றுலையும் பலன் கொடுத்து ரொம்ப அழகான ஒரு பெண் குழந்தைய அவங்க பெத்தெடுத்துட்டாங்க. நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கும்போது கூட சர்ச்சுக்கு வந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவ்வளோ வயிறு அவ்வளோ பெருசாக இருக்கும், கீழே வந்து உட்காருவாங்க. பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவங்கள கீழே உட்காந்தாங்கன்னா தூக்கி விடுறதுக்கு ஒருத்தர் தூக்கி விடணும். இப்போ எவ்வளோ இப்போ தாழ்மை அப்படின்னு நினச்சிட்டு அந்த குழந்தை பிறந்த ஃபர்ஸ்ட் வீக் வரல. ஸோ ரெண்டாவது வாரமும் சர்ச்சுக்கு வரல. அப்போ மூணாவது வாரம் நான் வந்து வீட்டுக்கே போயிட்டேன். போயிட்டு சொன்னேன், நீங்கள் வந்து குழந்தை பிறந்த அந்த வாரமே குழந்தைய தூக்கிட்டு வருவீங்கன்னு நினச்சேன், நீங்கள் 2 வீக்ஸாக வரலையே அப்படின்னோன்னா, ஐயோ பாஸ்டர், அந்த ஸ்பீக்கர் சத்தத்தில் என் பிள்ளை தூங்கி எந்திரிச்சுன்னா எப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் நான் ஒரு 3 வாரம் கூட்டிகிட்டு வந்தாதான் அந்த சத்தத்துக்கு அந்த பிள்ளை பழகும், அதெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம், ஜெபம் பண்ணிட்டு கூட்டிகிட்டு வாங்க, பிள்ளை அந்த சத்தத்தை கேட்கட்டும், சின்ன வயசுலேருந்தே கேட்கட்டும், பாட்டு சத்தம் தானே கேட்க போகிறாங்க, பிரசங்கம் சத்தம் தானே கேட்க போகிறாங்க. ஸோ ஒரு வாரம் தூக்கிட்டு வந்தாங்க, அந்த பிள்ளை கத்திருச்சு, இடையிலேயே எந்திரிச்சு போயிட்டாங்க. அதற்கு பிறகு அந்த சர்ச்சுக்கு வர்றது அப்படியே நின்றுச்சு, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அந்த பிள்ளை வந்து +2 முடிக்க போறா. நான் சொன்ன நம்ப மாட்டீங்க, என்னைக்கு அந்த பிள்ளை வந்து சர்ச்சுக்கு வராமல் அவங்க நிறுத்தினாங்களோ அன்றிலிருந்தே தீராத வியாதி, தீராத வியாதி. அந்த பிள்ளைக்கு காற்று ஒத்துக்காது, அந்த பிள்ளைக்கு தயிர் ஒத்துக்காது, கோல்டு கிளைமேட் ஒத்துக்காது, ஹீட் ஒத்துக்காது. அப்போ நான் திரும்ப திரும்ப சொன்னேன், சிஸ்டர், இது வந்து உங்களுக்கு தண்டனையோ இது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கறது இல்லை, நீங்க ஆண்டவரை தேடணும்னு ஆண்டவர் ஒரு சின்ன எச்சரிப்பு கொடுக்குறாரு. நீங்க மட்டும் இதை முறியடிச்சு நீங்க ஆண்டவரை தேட ஆரம்பிச்சிருங்க, இது ஒண்ணும் இல்லாம போயிரும்.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் மருத்துவர்களை தான் தேடி போறாங்களே தவிர ஆண்டவரை தேடி அவங்க வரவே இல்லை. பைபிள்ல ஒரு வசனம் சொல்லுது, ஆசா தன் கால்களிலே வியாதியை கண்ட பிற்பாடும் அவன் கர்த்தரை அல்ல பரிகாரிகளையே தேடினான். ஏன் இது சொல்லப்பட்டிருக்குது? நல்லா புரிஞ்சுங்க. ஆசா தன் கால்களிலே வியாதியை கண்ட பிற்பாடும் கர்த்தரை அல்ல பரிகாரிகளையே தேடினா அப்படின்னு ஏன் சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா, ஆசாவுனுடைய காலில் வியாதியை கொடுத்தாலாவது கேட்கல கேட்கல கேட்கல. ஆண்டவர் அந்த வியாதியை அவனை நிர்மூலமாக்குறதுக்கு கொடுக்கல, அந்த பிரச்சனையை அவன் நிர்மூலமாக்குறதுக்கு கொடுக்கல, அந்த சோதனைய அவன் ஆண்டவரை விட்டு மனுஷங்களை தேடி போகணுன்றதுக்காக கர்த்தர் கொடுக்கல. கர்த்தர் என்ன நினைச்சு கொடுத்தார் அப்படின்னு சொன்னா, இந்த கஷ்டத்திலேயாவது என்ன தேடிடுவானா அப்படின்னு நினைச்சு ஒரு சின்ன போராட்டத்தை கர்த்தர் கொடுத்துட்டாரு. அந்த போராட்டத்துல மட்டும் கர்த்தர் அந்த ஆசா பிடிச்சிருந்தான்னா கர்த்தர் அந்த வியாதியிலிருந்து அவனை எடுத்து போட்டு எசேக்கியா சுவர்புறமா திரும்பி என் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுங்கன்னு கண்ணீர் விட்டு ஜெபித்த போது, உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன்னுடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவேன்னு வாக்கு கொடுத்துட்டு வெளியே போனா அந்த தீர்க்கதரிசியை கூப்பிட்டு மறுபடியும் போய் சொல்லுப்பா, என் பிள்ளைக்கு 15 வருஷத்தை சேர்த்து கொடுத்தேன்னு சொல்லுப்பான்னு அனுப்பி விட்டார்ல. அவர் சொல்லாம இருந்திருப்பாரா? அம்மா, ஐயா, என் பிரதர், சிஸ்டர், உங்களை நிர்மூலமாக்குறதற்கு கர்த்தர் இந்த சோதனையை கொடுக்கல. இப்ப வந்திருக்கிற இந்த பிரச்சனையை ஆண்டவர் வந்து உங்களை நிர்மூலமாக்குறதுக்கு கொடுக்கல. ஏன் ஆண்டவர் இதை அனுமதிச்சாருன்னா, ஒண்ணு மட்டும்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறாரு, நீங்க இப்பவாவது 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 அவரை தேடுவீங்கன்ற ஒரு காரணத்திற்காக தான் இந்த சோதனை உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்குது. இது வரைக்கும் இந்த ஜெபம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒருவேளை நீங்க தேடாம இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோட போங்க. உங்கள்கிட்ட இல்லாத விடுதலையா ஆண்டவரே உலகம் தரப்போகுது. உங்களிடத்துல இல்லாத உயர்வை ஆண்டவரை உலகம் தரப்போகுது. நீங்க கொடுக்க முடியாத மேன்மை ஆண்டவரை இந்த உலகம் கொடுக்க போறாங்க. கிடையவே கிடையாது. என் தேவனாகிய கர்த்தர் கொடுக்க முடியாத ஒன்ன இந்த உலகம் தர முடியாது. அவர் திறந்த வாசலை யாராலும் அடைக்கவும் முடியாது. அவர் அடைச்ச வாசலை யாராலையும் திறக்கவும் முடியாது. என் ஆண்டவர் தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது ஒன்றுமே தடைபடாது. ஹல்லேலூயா. சோ ஆண்டவர் வந்து அந்த தேவ மனுஷனை பார்த்து கேட்கிறாரு, நீ இவைகள் எல்லாவற்றை பார்க்கலும் நீ என்னை நேசிக்கிறாயா?
உடனே இந்த தேவ மனுஷன் சொல்றாரு, ஆண்டவரே அது எனக்கு தெரியாது, எனக்கு ஆசையா தான் இருக்குது, ஆனா என் பலவீனம் தடுக்குது, நீர் அறிவீர். ஸோ கர்த்தர் கையில கொடுத்த உடனே ஆண்டவர் அவனை பெரிய ஊழியக்காரனாய் மாற்றி கர்த்தர் அவனை தேவராஜ்யத்தில் எடுத்துக்கொண்டார். ஸோ எல்லாரும் இன்னைக்கு கையை உயர்த்தி ஒன்று மட்டும் சொல்ல போறோம், இவைகள் எல்லாவற்றை பார்க்கிலும், இவைகள் எல்லாவற்றை பார்க்கிலும் நான் உங்களை நேசிக்கிறேன் ஆண்டவரே. Still I love you பா, I love you பா, I love you பா. நீங்க என்கிட்ட பேசினது உண்மைன்னு சொல்றவங்க மட்டும் கையை உயர்த்தி, உன் பேரில் எனக்கு ஒரே ஒரு குறை மட்டும்தான் இருக்குது, நீ இந்த உலகத்தையே எனக்காக திருப்பிட்டு வர்றது எனக்கு சந்தோஷம் இல்லைப்பா. நீ கோடிக்கணக்கான பணத்தை சம்பாரிச்சு பெரிய கார்ல என்ன கூட்டிட்டு போறது எனக்கு சந்தோஷம் இல்லப்பா. நீ என்ன பார்த்து அப்பா, மம்மி, டாடி, அம்மா, எங்க ஐயா, உங்களுக்கு என்ன சந்தோஷம்? உங்க பிள்ளை இடத்துல இருந்து உங்களுக்கு என்ன சந்தோஷம்? உங்க பிள்ளை எவ்வளவு பெரிய கார்ல உங்களை கூட்டிட்டு போனாலும் உங்களை திரும்பி பார்த்தா அப்பா அம்மான்னு உங்க வாயை திறந்து கூப்பிடலைன்னா அவன் வச்சிருக்கிற கார் உங்களுக்கு எதுக்கு? அவன் கட்டின வீடு உங்களுக்கு எதுக்கு? அவன் கொடுக்கிற சாப்பாடு உங்களுக்கு எதுக்கு? சொல்லுங்க, உங்களுக்கு எதுக்கு? அம்மான்னு ஒரு வார்த்தை கூப்பிட மாட்டேங்கிறான், அப்பான்னு ஒரு வார்த்தை கூப்பிட மாட்டேங்கிறான். உன்னுடைய எனக்கு எதுக்குப்பா? உனக்கு எனக்கு எதுக்குப்பா? நான் என்ன சோறுக்கு ஆசைப்பட்டவனா? என்னால முடியாத வாங்கி சாப்பிட? இதே கேள்விய இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நிறைய பேரிடத்துல ஆண்டவர் கேட்கிறாரு. நீங்க அப்படியே நெஞ்ச தட்டிக்கிறீங்களே, நான் ஊழியம் செஞ்சேன், நான் கொடுத்தேன், நான் ராத்திரி பகலா அப்படி பண்ணுனேன். ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியுமா? ஏன்பா இதை யாரை கொண்டு நான் செய்வேன்? உன்னை கொண்டு செய்வேன். ஆனா உன்னிடத்துல நான் என்ன எதிர்பார்க்கிறேன் தெரியுமா? நீ இத்தனையும் செஞ்சு அப்பான்னு கூப்பிடுறதுக்கு உனக்கு நேரமே இல்லைன்னா நீ என்ன என் பிள்ளை? கைகளை உயர்த்தி ஒப்பு கொடுக்கிற நிறைய பேரை கர்த்தர் தூக்கி எடுக்கிறாரு. கர்த்தர் மீண்டும் கட்டுறதுக்கு நினைக்கிறாரு. இல்ல இல்ல, அப்படியே சத்தமா ஏசப்பா அப்படியே நான் சொல்றதுக்காக நீங்க யாரும் சொல்ல வேண்டாம், அப்படியே மனசார அப்படியே சொல்லிட்டே இருங்க. ஆண்டவரே ஆண்டவரே, உண்மைதான் ஆண்டவரே, உண்மைதான் ஆண்டவரே, உண்மைதான் ஆண்டவரே. இல்ல நான் ஆதியில கொண்டிருந்த அந்த அன்பை திரும்பவும் நான் இந்த 4 நாள் முடிகிறதுக்குள்ள மறுபடியும் உங்க கையை நான் பிடிச்சிருவேன், மறுபடியும் உன் வஸ்திரத்தை நான் தொட்டுருவேன், மறுபடியும் நீங்க என்ன ஆறுதல் படுத்துறதை நான் பார்ப்பேன், மறுபடியும் நீங்க என்ன பேசுகிறத பார்ப்பேன். எனக்கு ஒண்ணும் வேணாம் ஆண்டவரே, உங்க பாதம் எனக்கு போதும்னு சத்தத்தை உயர்த்தி. வாலிப தம்பிங்க கேளுங்க, வாலிப தங்கச்சிங்க சொல்லுங்க. எஸ் எஸ் எஸ், ஆண்டவர் உன்னை பெரிய ஜாதியா மாற்ற போறாரு. ஆண்டவர் உன்னை கொண்டு பிரம்மாண்டமான காரியத்தை செய்ய போறாரு. நீங்க திரும்பி பார்க்கும் போது உங்களையே நம்ப முடியாத அளவிற்கு கர்த்தர் கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் வெற்றி சிறக்க பண்ண போறாரு. ஆனா அவர் எதிர்பார்க்கிற ஒன்றே ஒன்று, இயேசுவே நீங்க எனக்கு போதும். சொல்லுங்க, சத்தத்தை உயர்த்தி எல்லாரும், நீங்க எனக்கு போதும். முழு பலத்தோட சொல்லுங்க, நீங்க எனக்கு போதும். எஸ் எஸ், உங்க கைகளை கர்த்தர் பார்க்கிறார், உங்க கைகளை கர்த்தர் பார்க்கிறார். இப்போ ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் தர போறாரு. அவரை நெருங்க நெருங்க நெருங்க, ஆமே, வர வேண்டிய தீங்கு மாறிருச்சு, தண்டனை மாறிருச்சு, அந்த பிரச்சனை அவங்கள விட்டு கடந்து போயிருச்சு. அதே போல ஆண்டவரை நெருங்க நெருங்க, இதோ சத்துரு உன்னை விட்டு விலகி போகிறார். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்ட அந்த ஆயுதம் முறிந்து விழுகிறது. அந்த செய்வினைகள், அந்த பொறாமைகள் பலிக்காமலே போகிறது. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கும்போது உங்களுக்கு விரோதமாய் நிற்கிறது யார்? சொல்லுங்க சொல்லுங்க, கைகளை உயர்த்தி ஜெபிச்சுட்டே ஜெபிச்சுட்டே ஜெபிச்சுட்டே. Thank you Jesus. அவருடைய முன்மாரி மழை, அவருடைய பின்மாரி மழை இங்கே ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. கர்த்தர் நிறைய பேரை தன்னுடைய பக்கமாய் கர்த்தர் இழுத்து கொள்ளுகிறார். இந்த நாளுக்காக தான் ஆண்டவர் நிறைய நாட்களாய் எதிர்பார்த்துட்டே இருந்தார். நிறைய நாட்களாய் கர்த்தர் எதிர்பார்த்து கொண்டே இருந்தார். நம்புங்க ஆண்டவரே, நம்பு. உங்க பிள்ளைனா, உங்க பிள்ளைனா, சத்தமா சொல்லுமா, உங்க பிள்ளைனா, உங்க பிள்ளை, திரும்ப திரும்ப உங்க பிள்ளைனா, இயேசுவே உங்க பிள்ளை. என்ன மன்னிச்சிருங்க ஆண்டவரே, என்ன மன்னிச்சிருங்க ஆண்டவரே, என்ன பொறுத்துக்குங்க ஆண்டவரே. நான் எவ்வளவு பெரிய துஷ்டன்னு எனக்கு இப்பதாப்பா தெரியுது. நான் இவ்வளவு அசுத்தமானவனாப்பா, நான் இவ்வளவு கேவலமானவனாப்பா. என்னுடைய உள்ளிந்திரியங்களை நீங்க ஆராய்ஞ்சு பார்த்தோம், எனக்குள்ள எத்தனை குறைகள். ஆனா இப்பொழுது உம்முடைய கல்வாரி மலையிலே சிந்தப்பட்ட அந்த ரத்தம் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக எங்களுக்காக பலியாகி ரத்தத்தை சிந்தின கர்த்தருடைய ரத்தம் இந்த வளாகத்துக்குள்ளே இருக்கிற இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் அப்படியே நனைத்து கொண்டிருக்கிறதற்காக, மறுபடியும் கழுவி கொண்டிருக்கிறதற்காக, சுத்திகரிக்கிறதற்காக நம்புங்கப்பா. என்ன ஆராதிப்பே உம்மை நம்புங்கப்பா, என்ன ஆராதிப்பே உம்மை. ஏசப்பாவை பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம், உங்க பிள்ளைனா. எஸ், உங்க சத்தம் அப்படியே உயர்ந்து சொல்லிட்டே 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 கேட்கட்டும் கேட்கட்டும், ஏசப்பாட்டா கேட்கட்டும், அவருடைய காதுகளில் போய் சேரட்டும். இந்த வார்த்தையை உச்சரிக்க உச்சரிக்க மறுபடியும் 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 கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய பெரிய மகிமை. ஜெபிச்சிட்டே இருங்க, அப்படியே ஜெபிச்சிட்டே இருங்க. உங்களை எப்படியாவது ஒப்புரவாகிட்டு தான் கர்த்தர் இந்த இடத்துல இருந்து என்னை அனுப்பணும்னு நான் நம்புறேன். ரிதலரம் தனரகதோலர உங்க பிள்ளைனா சொல்லிட்டே இருங்க, சொல்லிட்டே இருங்க. அப்படியே வேற யாரையுமே பார்க்க வேண்டாம், நீங்க பாட்டுக்கு அந்தந்த இடத்துல ஜெபிச்சிட்டே இருங்க. அழணும்னு தோன்றவங்க அழுங்க, கெஞ்சணும்னு தோன்றவங்க கெஞ்சுங்க, ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லணும்னு தோன்றவங்க நன்றி சொல்லுங்க. ஆனா நான் நம்புறேன், இப்பொழுது மலையை போல இருக்கிற பெரிய பர்வதங்கள் இடிஞ்சு விழுறதை நான் பார்க்கிறேன். அவருடைய பிரசன்னத்தினால் மலைகள் பர்வதங்கள் மெழுகு போல உருகி போகுது. உங்க மேல அந்த பிரசன்னம் ஊற்றப்பட ஊற்றப்பட உங்களுக்கு முன்னாடி இருக்கிற அந்த மலை உருகிறத நான் பார்க்கிறேன். இந்த 2024வது ஆண்டு கர்த்தர் உங்களை உயிரோடு வச்சிருக்கிறதற்கு ஒரு நோக்கம் உண்டு சகோதரனே, நோக்கம் உண்டு. நீ கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். நீ அங்கே அந்த இடத்திலே இருக்கக்கூடியவன் அல்ல. இல்ல, நீ ஆண்டவரை விட்டு போகாதப்பா, நீ ஆண்டவரை விட்டு போகாதப்பா. நீ ஏசப்பா பிள்ளை. நீ தாயின் கருவில் உருவாகும் போதே நீ தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரம். நீ சாகணும்னு நினைச்சு நீ அம்மாவுடைய வயிற்றுல உருவானதிலிருந்து எத்தனை டைம் பிசாசு முயற்சி எடுத்தான் தெரியுமா? ஆனா கர்த்தர் உன்னை சாகடிக்காம சத்துருடைய கையிலிருந்து உன்னை காப்பாத்தி காப்பாத்தி இதுவரைக்கும் கொண்டு வந்திருக்கிறாரு. காரணம் என்னன்னா, என்னைக்காவது ஒரு நாள் நீ அப்பான்னு ஏசப்பாவை கூப்பிடுவேன்னு கர்த்தர் நம்பினாரு. ஆனா இதுவரைக்கும் நீ கூப்பிடலையே. நீ இன்னைக்கு கூப்பிட்டேன்னா உனக்கு முன்னாடி இருக்கிற அந்த சூழ்நிலை மெழுகு போல உருகி போகும். சத்தத்தை உயர்த்தி ஏசப்பான்னு இந்த சத்தத்தை எங்க கேட்டுட்டு இருந்தாலும், ஏதாவது ஒரு தெருவில் உட்கார்ந்து இந்த சத்தத்தை கேட்கலாம், ஏதாவது ஒரு ரூம்ல உட்கார்ந்து இந்த சத்தத்தை கேட்கலாம். இல்லைன்னா இந்த வளாகத்துக்குள்ள வர முடியாம பின்னாடி உட்கார்ந்து நான் ஆண்டவருக்கு பிரியமே இல்லைன்னு நீ கேட்டுட்டு இருக்கலாம். ஆனா உனக்கு நேராய் ஒரு சத்தம் வருது. நீ ஏசப்பாவ அப்பான்னு கூப்பிடுவதற்காக தான் இத்தனை நாள் உன்னுடைய ஜீவன், உன்னுடைய ஜீவனை எடுக்கிறதுக்கு சத்துரு எவ்வளவு போராடி இருப்பான்.
மரணத்திற்கும் உனக்கும் ஒரு அடி தூரம் தான் மகனே இருந்துச்சு. உன் கண்ணுக்கு முன்னாடி அந்த விபத்து நடந்துச்சு, உன் கண்ணுக்கு முன்னாடி மரணம் நடந்துருச்சு. ஆனாலும் கர்த்தர் உன்னை காப்பாத்தி இந்த நாள் வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறார்னா உன்ன மேல கர்த்தர் வச்ச கிருபை ரொம்ப பெருசு. உன் மேல கர்த்தர் வச்சிருக்கிற அபிஷேகம் ரொம்ப பெருசு. உன்னை கொண்டு கர்த்தர் ஏதோ ஒண்ணு செய்ய போறாரு. உங்க பிள்ளைய கொண்டு கர்த்தர் ஏதோ ஒண்ணு செய்ய போறாரு. அதுக்காக தான் ஜீவனை காப்பாத்தி இருக்கிறாரு. கைகளை உயர்த்தி ஒப்பு கொடுக்கிறவன் மட்டும் ஒப்பு கொடுத்து ரித்தல ரத்த நேர சங்குதலோரொத்தனோரோடோ லித்தன ரேதன மோரகோது நம்புங்கப்பா. என்ன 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 ஆராதிப்பே. நிறைய பேருடைய இருதயத்துல இந்த வார்த்தை பதிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். நம்புங்கப்பா, என்ன ஆராதிப்பே உங்க பிள்ளனா, உங்க பிள்ளை, உங்க பிள்ளனா, உங்க இஸ்ரவேலே, என் ஜனமே, எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கை விடுவேன்? நான் உன்னை எப்படி கை நழுவுவேன்? எப்பிராயீமே, நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் உன்னை விட்டு உன்னை தூரத்துல விட்டதுல இருந்து உனக்காக என் மனசு துடிச்சிட்டே இருக்குது. எப்பிராயீமே, மறுபடியும் நீ என்னை தேடி வந்தா, மறுபடியும் நீ என்கிட்ட வந்தா, நான் உன்னை மறுபடியும் கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவா என்று பரிசுத்த ஆவியானவர் இந்த பலிபீடத்திலிருந்து தீர்க்க தரிசனமாய் யாரோ ஒருத்தரிடத்துல பேசுகிறார். எப்பிராயீமே, நீ என்னை விட்டு போனதிலிருந்து நீ ஒரு நாள் என் கையை பிடிச்சு நடந்து வந்தப்பா. உன் எப்பிராயீமே, உன் கையை பிடிச்சு உன்னை நடத்தி பழக்கு வச்சவர் நானு. நான் தான் உன் கையை பிடிச்சு உன்னை நடக்க பழக்கிட்டேன். ஆனா நீ இன்னைக்கு நடக்க பழகுனதற்கு பிற்பாடு என் கையை விட்டுட்டு நீ தூரமா போனது என்ன? என் கையை உதறி தள்ளுனது என்ன? நீ என் கையை விட்டு தூரம் போனதுல இருந்து நீ பெரிய பெரிய சூழ்நிலை நீ சந்திக்கிற. ஆனாலும் எப்பிராயீமே, நான் உன்னை எப்படி கை விடுவேன்? நான் உன்னை எப்படி கை நழுவுவேன்? நீ என்னை விட்டு போனதிலிருந்து திரும்ப எங்கிடத்துல வர்றதற்கு என் கண்கள் உன்னை பார்த்துட்டே இருக்குது. இன்னைக்கு இந்த ஊழியக்காரரை கொண்டு வந்ததுக்கு ஒரே ஒரு நோக்கம், மறுபடியும் உன் கையை நீட்டி நீ வான்னு கூப்பிடுற அந்த கர்த்தரை கையை பிடிக்கிறதற்கு கர்த்தர் எதிர்பார்க்கிறாரு. கைகளை எல்லாரும் உயர்த்தி என் கையை பிடிச்சுக்குங்க ஆண்டவரேன்னு சொல்லி ரித்தனரம் தொனோரோ நன்றி நன்றியப்பா, நன்றி நன்றியப்பா, நன்றி நன்றியப்பா, நன்றி நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.